நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பாதாம் பிசின். பாருங்கள், நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது அதிகமாக எடுக்கக்கூடாது, இது ஜெல்லு மாதிரி நிறையா வரும். இது இப்போ ஊற வச்சிடணும், நைட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சு
ஊற வச்ச பாதாம் நைட்டு நான் ஊற வச்ச பாதாம் ஒரு ஸ்பூன் போட்டேன். பவுல் ஃபுல்லாக ஜெல்லி மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா ஒயிட்டாக அழகாக ஜெல்லி மாதிரி வந்திருக்கும். இது வந்து உடம்புல உள்ள உஷ்ணத்தை போக்கும், முகம் பொலிவடையும். முகம் வந்து லேடிஸ்லாம் சாப்பிட்டாக்க நல்லா பள பள பளன்னு வந்துடும். குழந்தையின்மையை போக்கும். குழந்தை இல்லாதவங்க இதை சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம கிளாஸில் போட்டு கலக்கிட்டு சாப்பிட்லாம். இது எந்த டேஸ்ட்டும் இருக்காது. இது வந்து கசப்புத்தன்மை, இனிப்புத்தன்மை எதுவும் இருக்காது. இன்னும் நல்லாயிருக்கும். இது சாப்பிட்டுட்டே வந்திங்கன்னா பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.